Welcome back to my channel Sri Akshaya Nivasam. வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்த உடனே ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ஒரு இந்த மாதிரி ஒரு பாயாசம் ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, சீக்கிரம் செய்துட்டீங்க, எப்படி செஞ்சீங்கன்னு உங்களை பாராட்டுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கிறேன். இந்த நெய் சூடானதும் முந்திரி பருப்பு நமக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாயாசத்துக்கு எப்போவுமே முந்திரி பருப்பு நம்ம வறுக்கும்போது லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்தா போதும். ரொம்ப செவந்து போனால் அந்த பாயாசத்தோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதே சமயத்தில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை தட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதே நெய்யில் சூப்பரான பாயாசத்துக்கு தேவையான முக்கியமான ஒரு பொருளை வறுக்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ரவை தாங்க. வெள்ளை ரவை எடுத்துருக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நெய்யிலே நல்லா கொஞ்சம் வாசம் வர்ற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரவையை வறுத்துக்கோங்க. நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் ஒரு 1/4 லிட்ரு பால் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பால் நல்லா சூடாக இருக்கணும், ஆறுன பால் சேர்க்காதீங்க. பால் நல்லா சூடாக இருக்கும்போது சீக்கிரம் கட்டி பிடிக்காது. இந்த பாலில், இந்த 1/4 லிட்ரு பாலில் இந்த 1 கப் ரவை வந்து நல்லா வெந்து வரட்டும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா டக்குன்னு வெந்து கொஞ்சம் கெட்டியாகும். அந்த சமயத்தில் மீதி இருக்கிற 1/4 லிட்ரு பாலும் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கணும். ஏன்னா ஆறி வரும்போது இந்த பாயாசம் இன்னுமே நல்லா கெட்டியாகி வரும். அதனால் நீங்கள் அரை லிட்டர்லேருந்து 3/4 லிட்டர் அளவுக்கு பால் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இப்போ மீதி இருக்கிற பால் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டோன்னே இன்னும் கொஞ்சம் அந்த ரவை வந்து பாலோட நல்லா வெந்து வர்றப்போ நம்ம சர்க்கரையை சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அதாவது 1 கப் ரவைன்னா 1.5 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு 1 கப் சர்க்கரையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் பாயாசத்தோடு கலந்து வரும்போது உங்களுக்கு ஸ்வீட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு மீதி இருக்கிற அரை கப் சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மீதி இருக்கிற சர்க்கரையும் சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி நல்லா கொஞ்சம் திக்காக வர்ற சமயத்தில் மில்க் மேட் இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா மில்க் மேட் நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். மில்க் மேட் சேர்க்கும்போது என்னென்னா கொஞ்சம் அந்த க்ரீமியான ஒரு டெக்ஸ்சர் கிடைக்கும் பாயாசத்துக்கு. இப்போ வறுத்து வச்சா முந்திரி பருப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 3 செகண்ட் போதுங்க. அப்படி கலந்து விட்டு ஒரு கொதி லைட்டாக அப்படி வர்ற மாதிரி இருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பரான ரவை பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ரவை பால் பாயாசம். நீங்களும் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய பாயாசத்தில் இந்த ரவை பால் பாயாசம் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.